உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர். இம்மார்டல் ரூலரை பற்றி நம்ம நிறைய தகவல் கொடுத்துட்டோம். இந்த வீடியோவோட நோக்கம், இந்த வீடியோ நான் போடக்கூடிய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சர் சென்ஸ் ஃப்ரம் காட் அவங்களோட சேனல் பார்த்தேன். அவங்க வந்து என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அதுக்கு மட்டும் இங்கே பதில் கொடுத்துடலாம். ஏன்னா அவங்க கூட எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, திரு நாகராஜ சோழன் வந்து இம்மார்டல் ரூலராக வந்தால் வரட்டும், இறை திட்டம் அப்படி இருந்தால் அது நிறைவேறும், அதை யாரும் தடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்களா, அவங்க நன்றி, அவங்களுக்கு நன்றி. ஆனால் அவங்கள்ட்ட நான் ஏற்கனவே ஒரு வீடியோ அவங்கள்ட்ட போடும்போது ஒரு கொஸ்டின் முன் வச்சேன். அதாவது செத்தார் எழுதல் விடயம் வந்து செத்தார் எழும் விடயம் வந்து யாராலையும் செய்ய முடியாது, செத்தாரை எழுப்ப யாராலையும் முடியாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். வள்ளலார் அப்படி சொல்லவில்லை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து எந்த இடத்துல வள்ளலார் அப்படி சொல்லியிருந்தாருன்னு அந்த இதோட எடுத்து காமிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த பாடல் அப்படி சொல்லியிருக்காங்கன்றதை அவங்க எடுத்து காமிச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா நான் போய் ஒரு வீடியோ பார்த்தேன், அதில் வந்து வள்ளலார் வந்து அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்லி தான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதை பற்றி பேசினா நிறையா இது ஒரு குழப்பங்கள் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, பைபிளில் வந்து நம்ம ஜீசஸ் வந்து வரும்போது சில விஷயங்களை செஞ்சார். அவர் செத்தார் எழுதல் விடயம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அவங்க வந்து ஒரு இறந்த ஒரு சின்ன வயசு பெண்மணி பெண்ணை வந்து உயிரோட எழுப்பியிருக்காங்க. அதை நான் பார்த்தேன், அந்த இதை நான் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாது ஒருத்தர் இறந்துருவார். அவங்க இறந்து நாலு நாளாக இருக்கும். அவங்க கல்லறைக்கு இயேசு அழைச்சிட்டு போவாங்க. அவர் வந்து அந்த கல்லறையுடைய இதை திறங்கம்பாங்க. ஆண்டவர்கிட்ட எல்லாரும் கேட்பாங்க, திறந்தால் வாடை வரும்பாங்க. இல்லை திறங்க அப்படின்னோடனே லாசரு நீ வெளியே வாம்பாங்க. அவர் உயிரை வெளியில் வந்துடுவார், உயிரோட வெளியே வந்துடுவார். அது ஒரு அதிசயமாக பார்க்கப்பட்டது. ஜீசஸ் வந்து ரெண்டு பேரை உயிரோட எழுப்பியிருக்காரு எனக்கு தெரிஞ்சு. அது போக ஒரு கண்ணு தெரியாத ஒருத்தவங்களுக்கு கண்ணு தெரிய வச்சிருப்பாரு. இதெல்லாம் நட அவர் நிகழ்த்திய அதிசயம். அவர் செத்தாரும் மேலும் விடையும் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து இறை தூதர், தேவனுடைய அந்த இதுலேருந்து வந்தவங்க. அதனால் அவங்க அதை செஞ்சுருக்காங்க. அது வந்து நம்ம ஆதாரப்பூர்வம் பைபிளில் வந்து வசனங்கள் இருக்குது. மீண்டும் அவங்க பூமிக்கு வர்றாங்க இல்லையா, அது ஆண்டவரோட இரண்டாம் வருகையின் போது அவங்க பூமிக்கு வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்டவரோட இரண்டாம் வருகையின் போது அவங்க பூமிக்கு வரும்போது மரித்தோரெல்லாம் எழும்புவார் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. அதை வேணால் நான் உங்களுக்கு பைபிளை நாளைக்கு வேணால் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு அந்த வசனத்தை உங்களுக்கு படித்து காட்டுறேன். அதுக்கு தான் இப்போ கூட பாஸ்டருக்கு கால் பண்ணேன், பாஸ்டர் ஃபோன் எடுக்கலை. எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர் இருக்காங்க, நானும் ரெண்டு டைம் ஃபோன் பண்ணேன், எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆண்டவருடைய இரண்டாம் வருகையின் போது மரித்தோரெல்லாம் எழும்புவாங்க, நியாய தீர்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பைபிளில் இருக்குது. அதுதான் வந்து அவங்க செத்தாரம் எழும் விடயம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்களே ஒழிஞ்சு, இங்கே அவங்க ஃபியூச்சர் சென்ஸ் ஃப்ரம் காடு சகோதரர் வந்து அழகாக வீடியோ போடுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் செத்தாரும் எழும் விடயம் வந்து அவங்களால செய்ய முடியும்னா அது எந்த வசனத்தில் இருக்குது பைபிளில், அதுக்கான ஆதாரம் அவங்க கையில் என்ன ஆதாரம் வச்சுருக்காங்க அதை மட்டும் காட்ட சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து அவங்ககிட்ட முரண்பாடாக எதுவும் பேசலை. ஆதாரங்கள் கையில் இருந்தால் அவங்க காட்டட்டும், நோட்டிஃபிகேஷன் வேகமாக கொடுக்கட்டும். ஆதாரம் கையில் இருந்தால் அவங்க காட்டட்டும். ஏன்னா டிசம்பர் வரைக்கும் அவங்க டைம் கேட்டிருக்காங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செத்தாரும் எழும் விடயம் நடக்கும். நூற்றம்பது வீடியோ போட்டிருக்காங்க. பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
ஆனால் பட் ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க. அவங்க கையில் என்ன ஆதாரம் உள்ளது? வள்ளலார் சொன்னது வந்து வள்ளலார் சொல்லவில்லைன்னு நான் சொல்லிட்டேன். வள்ளலார் வந்து சொல்லியிருக்காருன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு அது வந்து அவங்க வந்து ஆன்ம விழிப்படைவு நிலையைத்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஜட நிலையிலிருந்து ஆன்ம விழிப்படைவு நிலைக்கு செல்வதுதான் செத்தார் எழும் விடயம். வள்ளலார் சொன்னது ஜட நிலையிலிருந்து ஆன்ம விழிப்படைவு நிலைக்கு செல்வதுதான் செத்தார் எழும் விடயம். அதுதான் வள்ளலார் சொன்னது. நான் பார்த்த வீடியோல அப்படிதான் இருந்துச்சு, சரிங்களா? இதை நான் சொல்லிட்டேன். ஜீசஸ் சொன்னது வந்து முடியும், அவரை விசுவாசிக்கிற எவராலையும் அவர் செய்த காரியத்தை செய்ய முடியும். நான் இல்லைன்னே சொல்லலை. அது இறந்து ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ ஆனவங்களை எழுப்பிடலாம். இல்லை இறந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுதுன்னா எழுப்பலாம். இறந்து எட்டு வருடம் ஆனவரை உயிரோடு எழுப்பது என்பது சாத்தியமா? அதுக்கு நீங்கள் தான் எனக்கு கமெண்ட்ல பதில் சொல்லணும். அவங்க சகோதரர் கேட்டாங்க கொஸ்டின், அவங்கள்ட்ட நான் நிறையா முறை ஃபோனில் பேசியிருக்கேன். அவங்களுக்கு எனக்கும் பெரிய அளவில் எந்த மோதலும் கிடையாது. யாரும் தவறாக நினைக்க வேண்டாம், கருத்தியல் மோதல் தான். அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்க சில விஷயங்கள் நல்லா தமிழ் அழகாக பேசுவாங்க, இலக்கியத்தோடு பேசுவாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பட்டு அவங்க ஏமாற்றுக்காரன்னு நான் சொன்னது வந்து கமெண்ட்ல தான் சொன்னேன். ஏமாற்றுக்காரன்னா அவர் ஏமாற்றுகிறார் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அது என்னன்னு அவர் அவருக்கு என்னைய தான் பதில் சொல்ல சொல்லியிருந்தார். அதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். அவர் ஏமாற்றுவது என்பது செத்தார் எழும் விடயம், ஏமாற்றும் செயல் அப்படின்னு நான் சொல்றேன். அது யாராலையும் செய்ய முடியாதுன்றேன். சாதாரண மனிதன் அதை செய்ய முடியாதுன்றேன். அவரால் செய்ய முடியுன்றாங்க. ஏன்னா அவர் கடவுளை விசுவாசிக்கிற எவரும் செய்ய முடியுன்றாங்க. அப்போ என்ன ஆதாரம் அவங்க கையில் இருக்குன்னா இதுதான் ஆதாரமா? ஆதாரத்தை கேட்டால் அவர் நான் தான் ஆதாரம்ன்றாரு. என்ன ஆதாரம் அவங்க கையில் இருக்கு? ஏன்னா இறைத்திட்டமாக இருந்தால் செய்யட்டும், நான் இறைத்திட்டத்துக்கு எதிராக நிற்க விரும்பலை. ஏன்னா நான் சர்ச்சுக்கு போனப்ப, இதை நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லி ஆகணும், நான் சர்ச்சுக்கு போனப்போ ஒரு தடவை வந்து எனக்கு ரொம்ப பிரச்சனையில் போனேன். ஒரு பிளாக் மேஜிக் பிரச்சனையில் நான் வந்து தேனி மாவட்டத்தில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிளாக் மேஜிக்கில் நான் சர்ச்சுக்கு போகும்போது இது நடந்த அதிசயம். அது பாஸ்டர்கிட்ட சொன்னேன், அவரே நம்பலை. வானத்துலேருந்து ஒளி வந்து சர்ச்சோடைய செவர் பிளந்து அந்த ஒளி வந்து இந்த இடத்துல பட்டுச்சு. மீண்டும் அதே ஒளி நான் அப்படி பார்த்துட்டு இருக்கேன், மீண்டும் அதே ஒளி அப்படியே செவரை கிழிச்சிக்கிட்டு வெளியே போகுது வானத்தை நோக்கி. அப்படி வானத்துலேருந்து வந்ததை நான் பார்த்தேன். எந்த மனிதனுக்கு இந்த மாதிரி ஒரு அதிசயம் நடந்திருக்காரு? அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு மூணு வருடம் சர்ச்சுக்கு போகும்போது நடந்த ஒரு அதிசய நிகழ்வு, நானே மிரண்டு போனேன். நான் ஒரு இந்து குடும்பத்தை சார்ந்தவன், ஆனால் வானத்திலிருந்து ஒளி என் மீது வந்து அடித்தது சர்ச்சில் தான். இதை நான் வந்து ஓப்பனாகவே சொல்லிக்கிறேன். இதில் வந்து உண்மையை சொல்றதுக்கு ஏன் தயங்க வேண்டும்? விசுவாசிக்கிறேன் நான் வந்து, இல்லைன்னு சொல்லலை. இயேசு கிறிஸ்துவால் எல்லாமே செய்ய முடியும். செத்தார் எழுப்புறது வந்து அவர்களால் ஒரு நிமிடத்தில் செய்ய முடியும். ஆனால் இவங்களால முடியுமா அப்படின்றதான் என்னோட கொஸ்டின். இது ஏதோ ஒரு கருத்தியல் முதல்ல நினச்சிக்கங்க, யாரும் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். அவங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கோ அதை காட்ட சொல்லுங்க. வள்ளலார் சொன்ன விஷயத்த நான் சொல்லிட்டேன். ஜீசஸால செய்ய முடியும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு காட்ட சொல்லுங்க. அடுத்தபடியாக சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.